ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு தலைமை ஆசிரியரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க அவங்களோட ஃபேமிலியோட ஒரு ஊரில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த தலைமை ஆசிரியருக்கு ஒரு பையன் இருந்தான். அவன் அந்த ஊ அந்த ஊரில் உள்ள ஒரு ஸ்கூலில் தன்னுடைய டுவெல்த்து கிரேடை முடித்தான். அவங்க அப்பா அந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே உதவின்னு கேட்கும்போது யாருக்குமே உதவி செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அவங்க கேட்குறதுக்கும் அதிகமாக உதவி செய்வாங்க. இப்படி இருக்கும்போது தன்னுடைய பையன் டுவெல்த்தை முடித்த உடனே அவனுக்கு ஒரு ஆசை, எல்லா பிள்ளைங்களையும் மாதிரி நான் ஒன்று வேலைக்கு போகணும், அப்படி இல்லைன்னா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அந்த ஊரில் ஒரு ஜாப் ஃபேர் நடக்கு. அந்த இடத்துக்கு அந்த தம்பி என்ன பண்ணுறான், அட்டன் பண்ண போகிறான். இசப்பா உம்முடைய சித்தத்தின்படி எனக்கு ஒரு வேலை கிடைக்கட்டும், இல்லை நான் படிக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கம்பெனிஸ்லையும் அவன் என்ன பண்ணுறான், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறான். அங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணும் போதெல்லாம் அவங்க சொல்லிடுறாங்க, தம்பி எங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த தம்பிக்கு தன்னோட கீழே படித்தவங்க எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் வேலை, இந்த ப்ரைவேட் கம்பெனியில் வேலை கிடைக்கே, எனக்கு மட்டும் ஏன் வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ரொம்ப சோர்வோட காணப்பட்டுட்டு இருக்கான். ஆனாலும் என்ன பண்ணன்னு தெரியல, மனம் வேற ரொம்ப கசப்பான தருணத்தில் இருக்குது. எனக்கு கீழே படித்தவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கி, எனக்கு மட்டும் ஏன் கிடைக்க மாட்டேக்குங்கிற சிந்தனை மட்டும்தான் அவனுக்கு யோசிச்சுட்டே இருந்தான். அந்த தருணத்தில் அவனுக்கு அவன் எனக்கு ஒரு மெடிக்கல் சீட்டு கிடைக்கி, அவனோட மேற்படிப்புக்கு ஒரு மெடிக்கல் சீட்டு கிடைக்கி, அந்த தம்பியும் அந்த மெடிக்கல் சீட்டு கிடச்சி தன்னுடைய படிப்பை மேற்கொள்கிறான். ஒரு நாலு வருஷம் தன்னுடைய மெடிக்கல் ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணுறான். இப்படி மெடிக்கல் ஸ்டடீஸ் கண்டினியூ பண்ணதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு பிடித்தமான ஒரு நல்ல வேலையும் கிடைக்கி. அந்த தருணத்தில் தான் அவன் யோசிக்கான், நம்மளுக்காக ஏசப்பா ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இவனுக்கு கூட ஜாப் ஃபேரில் அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் கம்பெனியில் சார் நிறைய ப்ராப்ளங்கள் வர ஆரம்பிக்கே. அந்த கம்பெனியில் வரக்கூடிய பிரச்சனையின் காரணமாக அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை இழப்பு ஏற்பட ஆரம்பிச்சது. இதை நிமித்தம் அவங்க அப்போ தான் யோசிக்கான், ஏசப்பா நம்மளுக்காக ஒரு திட்டத்தை வச்சுருக்காங்க. நம்ம கூட இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க எல்லாம் ஒரு காலத்தில் வேலை இல்லாமல் காணப்பட்டு என்ன பண்ண என்று தவித்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில அவன் என்ன பண்ணுறான், முழங்கால் போட்டு ஜெபிக்கான். ஏன்னா ஏசப்பாவுக்கு முதல்ல நன்றி செலுத்துறான். ஏன்னா ஏசப்பா குறித்த நேரத்துல அவனவன் தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, ஒரு வேலையை ஆயத்தம் பண்ணி கொடுக்குறாங்க. பிரசங்கி மூணாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல சொல்லப்படுகிறது, அதினதின் காலத்துல நம்மளுக்கு தேவையான எல்லாவற்றையும் ஏசப்பா நேர்த்தியாக செய்து முடிக்கிறார்னு. அந்த தம்பி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அவனும் அவங்க அப்பாவும் ஜெபிக்கும்போது அவங்களுக்காக ஒரு வேலை குறிக்கப்பட்டது. அந்த வேலையில அவன் தனக்கு மட்டும் இல்லாம தன்னுடைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல வர எல்லாருக்குமே உதவி செய்ய ஆரம்பிச்சான். தன்னுடைய வேலையை நேர்த்தியா செஞ்சது நிமித்தம் ஏசப்பாக்கு ஒரு அருமையான சகோதரனாக ஆசீர்வதிக்கப்பட்ட பையனாக இருந்தான். நாமளும் இப்படிதான் தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்திருக்கும் போது தேவனும் நமக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாம் நேர்த்தியான காலங்களில் ஏசப்பா நம்மளுக்கு செய்து முடிப்பாங்க.